மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாண்டியன் நினைவு நாள் அதுமா வந்து மாறனை வந்து வீரை வந்து மன்னிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வீட்டுக்கு வராங்க. அவங்க அம்மா வந்து வந்ததுக்கப்புறமா, இல்லைப்பா நாளைக்கு உன் அண்ணனோட வந்து நினைவு நாள் வருது, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொன்னோன்னா, சரி அதெல்லாம் பண்ணிடலாமா அப்படின்னு சொன்னோன்னா, அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே வந்து மொத்த குடும்பமும் Veera Maaran எல்லோரும் வரிசையாக எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க கண்மணியிலேருந்து. அப்போ கரெக்டாக வந்து ஒரு ஆட்டோ வந்து பாண்டியனோட ஆட்டோவை எடுத்துகிட்டு வந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்காரங்க எல்லோரும் வராங்க. வந்தோடனே வந்து வீரா வந்து அந்த ஆட்டோவை பார்த்தோன்னே வந்து அண்ணன் கூட முத முதல்ல ப பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு வ வண்டி ஓட்டுனது எல்லாமே நினச்சி பார்த்துட்டு சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருந்த எல்லா நினைவுகளோடு வந்து ஆட்டோவில் வந்து உட்காந்துட்டு அப்படியே ஆட்டோ தடவி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வீரா வந்து ஆட்டோலேருந்து இறங்கிட்டு, ஆனால் ரொம்ப சந்தோஷம் அண்ணா, நீங்கள் எல்லோரும் வந்து அண்ணனை மறக்காமல் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நாங்கள் இங்கே வந்ததுக்கு காரணமே உன்னோட புருஷன்தாம்மா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னப்ப, அவர் தான் வந்து இந்த மாதிரி பாண்டியனோட நினைவு நாளில் நாங்கள் வீட்டில் கொண்டாடுறோம், நீங்கள் எல்லோரும் வந்தீங்கன்னா பாண்டியனுக்கு சொந்தமாக மட்டும் இல்லாமல் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொன்னார். அவரை பார்த்தோன்னே எங்களுக்கும் வந்து கோபம் வந்துச்சு, அவரை அடிக்கலான்னு தான் போனோம். ஆனால் அவர் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு பாண்டியனோட நல்ல குணத்துக்காகவாவது வந்து நிச்சயமாக நீங்கள் வரணும் அப்படின்னு வந்து கேட்டதுக்கப்புறம் அவர் வந்து தெரிஞ்சு செஞ்ச மாதிரி தெரியலம்மா, அவர் வந்து பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தான் தெரியுது. அதனால் வந்து நீ நீயே ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கும்போது நாங்கள் வந்து அவரை வந்து கஷ்டப்படுத்துறது வந்து சரியாக இல்லை அப்படின்னு தான் தோணுது. அதனால தான் வந்து அவர் கேட்டதுனால என்னால் மீற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. மாறனை பார்த்துட்டு வீ மாறன் வந்து லைட்டாக தலை குனிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து வீரா பார்க்குறாங்க. எமோஷ்னலாக கண் கலங்கி அழகிறாங்க மாறனை பார்த்துக்கிட்டு. அந்த சமயத்தில் கண்மணி வந்து இப்படிலாம் வந்து சொல்லிட்டா மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாம் சரியாக போயிடுமா, நான் வந்து உன்னை வந்து சும்மா விட மாட்டேன்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பார்க்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியும்.